தாயே என் முளைப்பாரி தாயே, உங்க பக்கம் வந்து வளர வைப்பா, போடுங்கம்மா குலவை.
10 வகை தானியத்தை எடுத்த முள்ளோ தாயே, அம்மா முளைப்பாரி தாயே, உங்க பக்கம் வந்து காத்திருப்பா, போடுங்கம்மா குலவை.
அழகா வளர்ந்திருக்கு அம்மா முளைப்பாரி, அது அழகு முளைப்பாரி, உங்க அகில மக்களை செழிக்க வைப்பா, போடுங்கம்மா குலவை.
அழகா வளர்ந்திருக்கு அம்மா முளைப்பாரி, அது அடுக்கு முளைப்பாரி, இந்த அகில மக்களை செழிக்க வைப்பா, போடுங்கம்மா குலவை.
கோவில் நிறைஞ்சிருக்கு அம்மா முளைப்பாரி, அது அழகு முளைப்பாரி, உங்க குழந்தை மக்களை செழிக்க வைப்பா, போடுங்கம்மா குலவை.
கோயில் நிறைஞ்சிருக்கும் அம்மா முளைப்பாரி, அது அழகு முளைப்பாரி, உன் கோயில்களை செழிக்க வைப்பா, போடுங்கம்மா குலவை.
என் வீடு நிறைஞ்சிருக்கு அம்மா முளைப்பாரி, அது அழகு முளைப்பாரி, உங்க வீடு வாசல் செழிக்க வைப்பா, போடுங்கம்மா குலவை.
காடு கரை நிறைஞ்சிருக்கும் அம்மா முளைப்பாரி, அது அழகு முளைப்பாரி, உங்க காடு கரைய செழிக்க வைப்பா, போடுங்கம்மா குலவை.
வாய கட்டி வயித்த கட்டி வளர்த்த புள்ள தாயே, என் முளைப்பாரி தாயே, இந்த வைகையாத்து தண்ணியில போறையம்மா நீயே.
வாய கட்டி வயித்த கட்டி வளர்த்த நம்மாதாயே, அம்மா வளர்த்த நம்மாதாயே, நீ வைகையாத்து தண்ணியில போறையம்மாதாயே.
உன்னை சிந்தாம சிதறாம வளர்த்த நம்மாதாயே, என் சிந்தாம சிதறாம வளர்த்த புள்ள தாயே, என் முளைப்பாரி தாயே, ஸ்ரீரங்கத்து தண்ணிக்குள்ள போறையம்மா தாயே.
சிந்தாம சிதறாம வளர்த்த முள்ளதாயே, அம்மா முளைப்பாரி தாயே, நீ சீராத்து தண்ணியில போறையம்மா தாயே.
குற்றால அருவி சென்று வளர்த்த நம்மா தாயே, என் முளைப்பாரி தாயே, இந்த குற்றம் குறை இருந்தாலுமே மன்னிச்சு கொள்வாயே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதான்.
என் நித்த நித்த நீரு ஊத்தி வளர்த்த நம்மா தாயே, என் முளைப்பாரி தாயே, நீ நேத்து வந்த விருந்தாளி போல் போறையம்மா நீயே.
நித்த நித்த நீர் ஊத்தி வளர்த்த நம்ம தாயே, அம்மா முளைப்பாரி தாயே, நீ நேத்து வந்த விருந்தாளி போல் போறையம்மா நீயே.
இப்ப இப்ப போறதாயே எப்ப வருவதாயே, இப்ப இப்ப போறதாயே எப்ப எம்மா வருவ, எப்ப எம்மா வருவ, நாங்க அடுத்த வருஷம் வைகாசியில் அழைத்த உடனே வரணும். தன்ன நன்னே தான நன்னே தானே நன்னே நானே, தன தான நன்னே நானே, தன தானே தான நன்னே தான நன்னே நானே.